வணக்கம்ப்பா. இந்த உடல் எடை குறையணும்னு சொல்லி என்கிட்ட நிறையா பேர் கேட்குறீங்க. உடல் எடை குறையணும்னா என்ன செய்யணும்? பசிக்கணும். வயிறு பசிச்சாத்தே நம்ம சாப்பிடணும். வயிறு பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. ஔவையார் அன்னைக்கே சொல்லியிருக்காங்க, அந்த காலத்துலேயேவும் அந்த இதுலேயேவும். எப்படி பசி பசித்து புசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசித்து தான் நம்ம புசிக்கணும். அப்போ தான் அது உடம்புல ஒட்டும், நல்லபடியாக உடம்பு சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வழி. இப்படி பசிக்காமல் இருந்தால் என்ன அர்த்தம்? பசிக்கலை அப்படின்னா வயிற்றுக்குள்ளே இன்னும் இருக்குது, இன்னும் செரிமானம் ஆகலை, அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால என் பசிக்கலை. அப்போ செரிமானமாகி சுத்தமாக அது காலி பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இரைப்பையை விட்டு வெளியேறிடுச்சு. அப்போ தன்னால் இரைப்பை கேட்கும். அது சுருங்கி விரிகிறப்ப அந்த இது செரிமானம் ஆகிறதுக்கு அந்த சுரப்பிகள்லாம் சுரக்கிறப்ப வந்து தன்னால் பசிக்கும், வயிற்றை கிள்ற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் சாப்பிடுங்க, உங்களுக்கு உடல் எடை கூடாது. அதனால் பசித்து புசிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க. அதிகமாக சாப்பிட்டு நான் இரைப்பைக்கு கஷ்டம் கொடுக்காதீங்க, கொஞ்சம் குறைவாகவே சாப்பிடுங்க. அதனால் உங்களுக்கு உடம்பு எடை குறையும்.